பண்டிதர் ராமகிருஷ்ணர் சொல்றதும் சரிதான் ஷேக் சில்லி அவர்களே, மன்னிச்சிடுங்க. குருவே, நீங்க கத்து கொடுத்தத நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, இந்த நெருப்பு உங்களை நிச்சயமா எதுவும் பண்ணாத.
சத்தியமான வார்த்தை.
வாங்க, குருவும் சிஷ்யனும் ஒன்னாதான் அக்னி பிரவேசம் பண்ணணும். வாங்க.
ஷேக் சில்லி அவர்களே, நெருப்புல இறங்குங்க. எங்க எல்லாருக்கும் உண்மையை நிரூபிங்க. நீங்க எங்களுக்கு கத்து கொடுத்தது உண்மைதான். ஆனந்தத்தை வாரி வழங்கும் ஷேக் சில்லி அவர்கள் ஆனந்தத்தை வாரி வழங்கும் ஷேக் சில்லி அவர்கள்
வாழ்க வாழ்க! வாழ்க வாழ்க! ஷேக் சில்லி அவர்களே, இப்ப நீங்க பின்வாங்க முடியாது. இப்ப நீங்க பின்வாங்கிட்டீங்கன்னா உங்களை பின்பற்றுறவங்க உங்க மேல நம்பிக்கை இழந்துருவாங்க.
நல்ல வேலை பண்ணீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா.
அட வாங்க, அட வாங்குங்கிறல்ல.
இல்ல விடுங்க. ஐயோ, நெருப்புல எல்லாம் என்னால இறங்க முடியாது. நான் ராமன் கிட்ட நிரூபிக்க சொல்லி ஒரு சவால் விட்டிருந்தேன். அவர் கருத்து சரியா இல்ல என் கருத்து சரியான்னு. சவால்ல ஜெயிக்கிறதுக்காக ஒரு மனுஷனை நெருப்புலையாப்பா தள்ளி விடுவீங்க?
இந்த ஷேக் சில்லி என்ன சொல்றான்?
அடே, எனக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணரோட புத்திசாலித்தனத்தை நினைச்சா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் அவரோட அறிவை சோதிக்கிறதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணேன். பாருங்க, அவர் எவ்வளவு புத்திசாலித்தனமான ஆளுன்னு தெரியுதா? நான் கூட நினைச்சேன் நான் இந்த சவால்ல ஜெயிக்க போறேன்னு. ஆனா அவர் கடைசியில வந்து ஒரே ஒரு காரியத்தை பண்ணி <laughs> அழகா வந்து ஜெயிச்சுட்டு போயிட்டாரு. <laughs>
அப்படியா?
இப்ப என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, நீங்க என் கருத்துக்களையும் கோட்பாட்டையும் ஏத்துக்கிறீங்களா?
கண்டிப்பா. அதுக்காக நான் ஒண்ணும் உங்க சீடனாக போறேன்னு நினைக்காதீங்க. நான் கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருப்பேன், மாறவே மாட்டேன். கடின உழைப்பு போட்டு நேர்மையா இருக்கிறவங்க உங்களை மாதிரியே அவங்க உங்களோட வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிப்பாங்க. <laughs> என்ன மாதிரி சோம்பேறிங்கெல்லாம் அப்படி கிடையாது.
ஷேக் சில்லி அவர்களே, எல்லாரும் உங்களை மாதிரியே இருக்கிறதுக்கு கத்துக் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு கடைசியில உங்க கருத்துக்களையும் கோட்பாடுகளையும் நீங்க மறந்துட்டீங்களே.
நீங்க சொல்றது எனக்கு புரியலையே.
கனவு உலகத்துல வாழ்றதுதான் சிறந்ததுன்னு பரப்ப விஜயநகரத்துல இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்கும் நீங்க தனி ஒருத்தனா போய் இவ்ளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கீங்களே, அந்த உழைப்பை பத்தி யோசிச்சீங்களா ஷேக் சில்லி அவர்களே?
அதுக்கு வாய்ப்பே இல்ல. வேலை செய்யறது, கடினமா உழைக்கிறது எல்லாம் என் ரத்தத்திலேயே இல்ல. ஒன்னும் பிரச்சனை இல்ல. மனுஷனா தப்பு நடக்கிறது சகஜம் தானே. இப்போ நான் ஆக்ரா போய் அங்க என்னோட கருத்துக்களை பரப்பலான்னு இருக்கேன். ஆனா இந்த தடவை நான் என் கருத்துக்களை பரப்ப கடினமா உழைக்க மாட்டேனே.
<laughs>
ஷேக் சில்லி அவர்களே, எனக்கு ஒரு விஷயம் தான் புரியல. நீங்க எதுக்காக பண்டிதர் ராமகிருஷ்ணருடைய அறிவை சோதிக்கணும்னு நினைச்சீங்க? ஆனா எனக்கு நம்பிக்கை இருந்தது, நீங்க தொடங்கி வச்ச பிரச்சனைக்கெல்லாம் நல்ல பதில் பண்டிதர் ராமகிருஷ்ணர் மூலமா கிடைக்கும்னு. அந்த காரணத்துக்காக தான் நான் சந்நியாசமா போறேன்னு பொய்யா உங்ககிட்ட நடிச்சேன்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இந்த பூமியில எப்படி சூரியனும் சந்திரனும் இருக்காங்களோ அதே மாதிரி உங்களோட கருத்துக்களும் என்னோட கருத்துக்களும் உண்மைதான். அதை ஏன் நாம இந்த மக்களையே முடிவெடுக்க விடக்கூடாது? நான் சொல்லி கொடுத்தத வாழ்க்கையில பின்பற்றணுமா, இல்ல நீங்க சொல்லி கொடுத்தத பின்பற்றணுமா?
ஓ ஷேக் சில்லி, நீ சொல்லி கொடுத்த மாதிரி எங்க வாழ்க்கைய வாழ்ந்தோம்னா நாங்க உருப்படாம தான் போகணும். எனக்கு ரொம்ப பிரியமான தடிய உன்னால இழந்துட்டேன்.
ஷேக் சில்லிய நம்பி நான் என்கிட்ட இருந்த தங்க நாணயங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துட்டேனே. என்னோட தங்க நாணயங்கள் அங்க நெருப்புல எரிஞ்சுக்கிட்டு இருக்கே.
என்னுடைய வாழ்.
மகாராஜா, மகாராஜா, நம்ம காவலர்கிட்ட நான் சைகை செஞ்சு உங்களோட வாளை மட்டும் தனியா எடுக்க சொல்லிட்டேன்.
ரொம்ப நன்றி மகாமந்திரியாரே. சரி மகாமந்திரியாரே, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஷேக் சில்லி அவர்களை ஆக்ராவுக்கு அனுப்ப பாருங்க. ஒரு முக்கியமான விஷயம், ஆக்ராவை தவிர வண்டி வேற எங்கேயும் நிக்க கூடாது.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, மறுபடியும் உங்களுடைய அறிவை பயன்படுத்தி நீங்க என்னையும் விஜயநகரத்து மக்களையும் இன்னைக்கு காப்பாத்திருக்கீங்க.
மகாராஜா,
ரொம்ப நன்றி. பண்டிதர் ராமகிருஷ்ணன், பண்டிதர் ராமகிருஷ்ணன், பண்டிதர் ராமகிருஷ்ணன்.
வாழ்க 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 வாழ்க.
நான் இப்ப கிளம்புறேன். ஷேக் சில்லி அவர்களே, நீங்க ஆக்ராவுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு தடவை என் கூட என்னோட மாளிகையில நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா கிளம்புங்க.
கண்டிப்பா மகாராஜா, நான் கிளம்புறேன்.
பண்டித ராமகிருஷ்ணா, நல்லா ஞாபகம் வச்சுக்க. நாளைக்கு நீ அரசவையில மிथिலா மகாராஜாவோட சவால்ல ஜெயிக்கணும்.
இன்னும் 3 நாட்களுக்குள்ள விஜயநகரத்துக்குள்ள அதிகமா உண்மையை பேசுற நபரை நீங்க கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க இன்னொரு விஷயத்தையும் பண்ணணும். என்னுடைய அரசவையில எனக்கு முன்னாடி யாரும் உண்மையை பேசலங்கிறதையும் நிரூபிச்சாங்க.
ஓ ஈஸ்வரா, இந்த ஷேக் சில்லி விவகாரத்துல மூக்கு நுழைச்சதுனால நான் அந்த சவாலை பத்தி முழுசா மறந்தே போயிட்டேன். நாளைக்கு அரசவையில என்ன நடக்க போகுதோ?
பண்டித
குருதேவரே இருங்க, நீங்க என்ன திட்டி தீக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன் மகாராஜா. அரசவைக்கு போறதுக்கு முன்னாடி நான் அம்மன் கோவிலுக்கு போயிருந்தேன். நமக்கு ஷேக் சில்லி கிட்ட இருந்து, அதாவது அந்த அம்மனின் அருளால தான் ஷேக் சில்லி கிட்ட இருந்து விடுதலை கிடைச்சிருக்கு. எல்லாருக்கும் நல்ல எதிர்காலம் அமையணும்னு நான் கோவில்ல பிரசாதம் கூட படைச்சிருக்கேன். அதை எல்லாருக்காகவும் எடுத்துட்டு வந்திருக்கேன். மகாராஜா, நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா.
கண்டிப்பா அனுமதி உண்டு பண்டிதர் ராமகிருஷ்ணா.
நன்றி.
பண்டித ராமகிருஷ்ணா, நான் தான் இங்க குரு.
ராஜகுரு, நாங்க புடிங்க. இப்ப சந்தோஷம் தானே?
ரொம்ப நன்றி.
இந்தாப்பா, இந்தா புடி. மந்திரியாரே, கோத்வால் அவர்களே, இந்தாங்க.
கொடுங்க கொடுங்க.
மகாராஜா, பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். ஆனா நான் மட்டும் சாப்பிட மறந்துட்டேன். இப்ப நானும் சாப்பிட்டுறேன்.
சரிதான். ஆனா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் பண்டிதர் ராமகிருஷ்ணா, விஜயநகரத்திலேயே அதிகமா உண்மையை பேசுறவங்களை இந்நேரத்துக்கு நீங்க கண்டுபிடிச்சிருந்திருக்கணும். ஏன்னா சுயமா நானும் மிதிலை நாட்டில இருந்து வந்திருக்கிற ராஜ தூதர் ஆதித்ய பிரகாஷ் தங்க பாத்திரத்தோட அந்த ஒரு நபரை சந்திக்க ரொம்ப ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நீங்க இன்னொரு விஷயத்தை நிரூபிக்கணும். அதாவது நம்ம அரசவையில் இருக்கிற எல்லாருமே என்கிட்ட எவ்வளவு பொய் பேசுறாங்கிறத நிரூபிக்கணும். ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு?
ஞாபகம் இருக்கு மகாராஜா.
சரி, நிரூபிச்சு காட்டு. என்னாச்சு பண்டிதர் ராமகிருஷ்ணா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே? இது என்ன இது?
மகாமந்திரியாரே,
மகாராஜா,
உடனே ராஜ வைத்தியரை கூப்பிடுங்க, சீக்கிரம்.
உத்தரவு மகாராஜா.
வேண்டாம் மகாராஜா, அதுக்கெல்லாம் அவசியம் இல்லை.
யார்?
அரசவையில உங்ககிட்ட போய் சொன்னதுக்கு எனக்கு கிடைச்ச தண்டனை இது.
ஆ
மகாராஜா, நான் இப்போ அரசவையில எல்லாருக்கும் கொடுத்த அந்த பிரசாதம் அது ஒரு வகையான விசித்திரமான மூலிகை. அந்த மூலிகை பொய் சொல்றவங்க உடம்புல ஏதாவது ஒரு பாதிப்பை உருவாக்கும். இந்த மாதிரி வயித்துல கொம்பு வளர வைக்கும்.
ஆ
ராஜ தூதுவர் ஆதித்ய பிரகாஷ் கேட்ட கேள்விக்கு உண்மையான பதில கொடுக்க எனக்கு வேற வழியே தெரியல மகாராஜா. மகாராஜா, என்கிட்ட இதுக்கான மருந்தும் இருக்கு.
ஆ
இது இது இன்னொரு வகையான மூலிகை.
ஆ.
ஆனா இந்த அரசவையில யாராவது ஒருத்தங்க இப்ப வரைக்கும் பொய் சொல்லலைன்னா அவங்க இந்த மூலிகை எடுத்துக்க எந்த அவசியமும் இல்ல அரசே. பிரசாதம்ங்கிற பேர்ல நான் இவங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த மூலிகையினால உண்மையை மட்டும் பேசுறவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஐயோ வலிக்குதே. இருங்க இருங்க, பொறுங்க பொறுங்க, தரேன். அவசரம் வேண்டாம்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, அதை எனக்கு கொடுங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, முதல்ல என்கிட்ட கொடுங்க. இல்லைன்னா 9 பசங்களோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா?
அமைதி, எல்லாரும் அமைதியா இருங்க.
மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா,
அது மகாராஜா.
அடடா மந்திரியாரே, இது போலியான கொம்புகள்.
ஓ பண்டிதர் ராமகிருஷ்ணா, இது கண்டிப்பா உன்னோட தந்திரமா தான் இருக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியும். எனக்கு ஏற்கனவே எல்லாம் தெரிஞ்சிருந்தும் அந்த மூலிகை அடையறதுக்கு நாடகம் போட்டேன். அரசவையில இருக்கிற மத்தவங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக நான் இப்படி பண்ணேன். இல்லைன்னா மகாராஜாவுக்கு முன்னாடி பொய் சொன்னதா இந்த அரசவையில இருக்கிற யாருமே ஒத்துக்க மாட்டாங்கல்ல.
அப்படின்னா இதுக்கான அர்த்தம் அரசவையில் இருக்கிற எல்லாரும் என்கிட்ட பொய் தான் பேசுறீங்க.
குருதேவா.
குருவே, குருவே.
சொல்லுங்க.
என்ன மன்னிக்கணும் மகாராஜா. இந்த அரசவையில இருக்கிற எல்லாருமே இந்த அரசவையில ஏதாவது ஒரு நாள் உங்ககிட்ட ஏதாவது ஒரு பொய் சொல்லிருப்பாங்கங்கிறத நிரூபிக்க இதை விட்டா எனக்கு வேற வழியே தெரியல மகாராஜா.
அருமை பண்டிதர் ராமகிருஷ்ணா, மிக அருமை.
ஒரு நிமிஷம் பண்டித ராமகிருஷ்ணா, ஒரு நிமிஷம். தயவு செஞ்சு என்னோட ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. நீ இப்போ எனக்கு பிரசாதம் கொடுத்த, அரசவையில் இருக்கிற மத்த எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்த, ஆனா மகாராஜாவுக்கும் ராஜ தூதருக்கும் பிரசாதம் கொடுக்கல. நீ ராஜ தூதருக்கு ஏன் பிரசாதத்தை கொடுக்கலன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவர் இந்த அரசவையை சேர்ந்தவர் இல்ல. ஆனா நீ மகாராஜாவுக்கு பிரசாதத்தை ஏன் கொடுக்கல?
குருவே, நீங்க ஏன் இந்த மாதிரியான கேள்வியை கேட்டுட்டு இருக்கீங்க? பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இந்த விஜயநகர ராஜ்யத்துல உண்மையை மட்டும் பேசுற ஒரு நபர் கூட இல்லையா?
இருக்காங்க மகாராஜா, ஏன் இல்ல?
என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? பண்டிதர் ராமகிருஷ்ணா, இந்த உலகத்திலேயே அந்த மாதிரி ஒரு ஆள் கிடைக்கிறது கஷ்டம் தானே அன்னைக்கு நீ சொன்ன. ஒரு பொய் கூட சொல்லாத ஆள் கிடைக்கிறது கஷ்டம்னு தான் சொன்ன. ஆனா நீ இப்ப என்ன சொல்ல வர? விஜயநகரத்துல அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்காங்களா என்ன?
ஆமா குருதேவரே, கண்டிப்பா இருக்காங்க. அதுவும் ஆயிரக்கணக்கில் இருக்காங்கன்னா பாருங்களேன். ஆனா ஒரே வித்தியாசம் என்னன்னா, இப்ப வரைக்கும் நாம அவங்கள மனுஷங்கன்னு சொல்ல முடியாது.
பல ஆயிரக்கணக்கில் இருக்காங்களா? என்ன இது? பண்டிதர் ராமகிருஷ்ணா, இப்ப நீ என்னதான் சொல்ல வர சொல்லு.
குருதேவரே, நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க எல்லாரும் இன்னும் பச்சை குழந்தைங்க. 1ல இருந்து 2 வயசுக்குள்ள இருக்கிற பச்சை குழந்தைகள். ஏன்னா அவங்க யாரும் இன்னும் பேச கத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதனால அவங்க போய் சொல்ல முடியாது மகாராஜா.
அற்புதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, அற்புதம். இப்போ இதோடைய அர்த்தம் என்னன்னா, ராஜதூதர் அவர்களே, நீங்க இப்போ ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, அநேகமா நீங்க பல தங்க கிண்ணங்களை விஜயநகரம் முழுக்க கொடுக்க வேண்டியதா இருக்கும். நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் மிதிலாவுடைய மகாராஜா உங்ககிட்ட இவ்வளவுதான் கொடுத்திருக்காருன்னு. நீங்க ஒரு வேலை பண்ணுங்க. நீங்க எடுத்துட்டு வந்திருக்கிற இந்த கிண்ணங்களை நம்மளுடைய பண்டிதர் ராமகிருஷ்ணருடைய மகனான பாஸ்கர் அவர்களுக்கு கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ஆ.
பண்டித ராமகிருஷ்ணா வாழ்க! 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 பண்டித ராமகிருஷ்ணா வாழ்க!
ஆஹா, இன்னைக்கு நம்ம பாஸ்கருக்கு பரிசு வந்திருக்கு. அதுவும் எங்க இருந்து? மிதிலா பிரதேசத்துல இருந்து. அதுவும் சுத்த தங்கத்துல பண்ணது.
அப்ப இதுக்காக தான் எனக்கு இந்த விசேஷ கவனிப்பா அம்மா? அட, யார் அது ஜன்னலை இப்படி ஓங்கி தட்டுறது முட்டாளே?
என்ன இங்க உட்காந்து கத்திட்டு இருக்க? அங்க போய் பாரு.
இல்ல இல்ல, துணைக்கு நீங்களும் கூட வாங்க.
அத சாத்தினவங்களுக்கு வாழ்க்கையிலேயே மறக்காத மாதிரி ஆடிய கொடுத்துட்டு வரேன்.
போங்க.
போலாம்.
போங்க. நான் திறக்கணுமா? யாரும் இல்லையே.
அம்மாவோட தடிய பார்த்து ஓடி இருப்பாங்க. இதோ வரேன்.
<laughs>
தங்க கிண்ணத்தை காணோம். அம்மா, அம்மா, தங்க கிண்ணத்தை காணோம்.